வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கானல் நீர். கதைக்குள்ள போலாமா? கனகா, ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது, டிஃபன் ரெடியா என்று கேட்டுக்கொண்டு ரூமில் இருந்து வெளியே வந்தான் ரவி. ஆ, எல்லாம் ரெடிங்க என்று கூறிக்கொண்டு வேர்க்க விறுவிறுக்க டிஃபன் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். என்னம்மா ஏன் இப்படி வேர்த்திருக்கு? என்னங்க பண்றது, வெயில் காலம், அடுப்படிக்கிட்டு இருக்க முடியல. ஃபேனை விட்டு அப்படி நகர்ந்தா கூட வேர்வையில உடம்பு நனைஞ்சிடுது. இந்த லட்சணத்துல நைட் எல்லாம் கரண்ட் இல்லாம தூக்கம் இல்ல. பாவம் பசங்களுக்கு வேக்குதுன்னு விசிறி விட்டுக்கிட்டே இருந்தேன். உம் உன் கஷ்டம் புரியுது. ஆனா நான் என்ன பண்றது, பஞ்சாயத்து ஆபீஸ்ல சாதாரண கிளர்க்கு வேலை, வர்ற வருமானம் கைக்கும் வாய்க்குமே சரியா போகுது. ஏதாவது மிச்சப்படுத்தி ஒரு ஏசி வாங்கி போடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் பொறுத்துக்க கனகா, இந்த தீபாவளிக்கு ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வரும், அதுல எப்படியாவது உனக்கு ஒரு ஏசி வாங்கி கொடுத்துட்றேன். நீ இப்படி கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. ஏங்க ஏசி இருக்கட்டும், முதல்ல வாஷிங் மிஷினை வாங்குவோங்க. என்னால இந்த பெட்ஷீட்லாம் தூக்கி அலச முடியல. இந்த குட்டி பையன் இன்னும் பாயில ஒண்ணுக்கு போறான். மறுநாள் எல்லாத்தையும் அலசுறதுக்குள்ள இதோ பாருங்க, இந்த தோள்பட்டை கிட்ட அப்படியே வீங்கிடுது என்று தனது வலது தோள்பட்டையை காட்டினாள் கனகா. அவள் தோள்பட்டையை அன்போடு தடவிய ரவி, சரிம்மா கொஞ்ச நாள் பொறுத்துக்க எனக்காக, சரியா? நான் வேணா இனிமே பெட்ஷீட்லாம் அலசிடுறேன், நீ அதெல்லாம் துவைக்க வேணாம் என்று அவள் கன்னத்தை கிள்ளினான். பொங்கி வந்த மகிழ்ச்சியை வெளியில் காட்டிக் கொள்ளாத கனகா, சரி சரி நீங்க ஆபீஸுக்கு கிளம்புங்க, டைம் ஆகுது என்றாள் சிறு புன்னகையுடன். ஆ சரி, வழக்கமா கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நான் ஏன் இங்க நிக்க போறேன் என்றான் ரவி அவளை அசடு வழிய பார்த்து கொண்டு. போதும், உங்களுக்கு இப்பதான் சின்ன பையன்னு நினைப்பா, நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஐயாக்கு ஞாபகம் இருக்கா என்றாள் செல்லமாக. இதோ பாரு, எத்தனை வருஷம் ஆனாலும் நீ அப்படியே தான் இருப்ப. இப்ப கூட உன்னை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? நான் மொத மொத உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்க. உன்னை பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு அம்மான்னு யாராவது சொல்லுவாங்களா? போதும் போதும், ஆபீஸுக்கு நேரமாகுது என்று அவன் முதுகை பிடித்து தள்ளினாள் கனகா. ஆ அதெல்லாம் முடியாது, சீக்கிரம் கொடு, பசங்க எழுந்துட போறாங்க என்றான் ரவி வீம்பாக. உங்ககிட்ட என்று செல்லமாக சலித்து கொண்டு அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். ஆ இதுதான் நம்ம பூஸ்ட். இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? சும்மா ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. இந்த தெம்போட ஆபீஸுக்கு போனா சும்மா வேலைலாம் எப்படி கட கடன்னு நடக்கும் தெரியுமா என்று கூறிக்கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான் ரவி. அவனை அன்பு நிறைந்த கண்களுடன் பார்த்து கொண்டு நின்றாள் கனகா.
ரவி கிளம்பியதும் உள்ளே வந்தவள் பெட்ரூமை எட்டி பார்த்தாள். பிள்ளைகள் அசந்து தூங்கி கொண்டிருந்தனர். பாவம், நல்லா தூங்குறாங்க, தூங்கட்டும், லீவு தானே. ஸ்கூல் இருக்கும் போதுதான் அவசர அவசரமா காலையில எழுந்து ஓடுதுங்க. அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ள சாமானை தேய்ச்சிட்டு துணியை துவைச்சிடுவோம் என்று சாமான்களை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். பக்கத்து வீட்டில் ஏதோ தடதடவென சத்தம் கேட்டதும் அப்படியே நின்றாள். என்ன இது, பக்கத்து வீடு பூட்டி தானே இருக்கு? அஞ்சு மாசமா அந்த வீட்டுக்கு யாரும் வரல, வீடு காலியாதான் இருக்கு. பின்ன வாடகைய அநியாயத்துக்கு கேட்டா யாரு வருவா? எங்கேயாவது கொள்ளடிக்கிறவன் தான் வரணும். அப்ப என்ன சத்தமா இருக்கும் என்று சுவரின் ஓரமாக போடப்பட்ட கல்லின் மீது ஏறி எட்டி பார்த்தாள். ஒரு டெம்போ வந்து நின்று கொண்டிருந்தது. அதிலிருந்து பொருட்களை இறக்கி பணியாட்கள் உள்ளே எடுத்து சென்று கொண்டிருந்தனர். T V, double door fridge, washing machine, கட்டில், மெத்தை, பீரோ, கிரைண்டர் என அனைத்தும் நல்ல விலையுயர்ந்த பொருட்களே உள்ளே போய்க் கொண்டிருந்தன. வோல்டாஸ் டூ டன் ஏசி இரண்டு உள்ளே எடுத்துச் சென்றனர். அவை புதுசு என்பது பார்த்தவுடனே தெரிந்தது. இன்னும் மேல் அட்டை கூட பிரிக்காமல் எடுத்துச் சென்றனர். அப்பா, யாரா இருக்கும்? யாரோ பெரிய ஆளுங்க தான் போல இருக்கு. வீட்டுக்குள்ள போற சாமான்களை பார்த்தாலே தெரியுது, நல்ல வசதியான பார்ட்டிங்க தான். அந்த வீட்டுக்கார பாட்டிய இனி கையில பிடிக்க முடியாது என்று மனதில் நினைத்து சிரித்தாள். ஆமா, இவ்வளவு பேரு சாமான்கள் எடுத்துட்டு போறாங்க, ஆனா முக்கியமான ஆளுங்களை இன்னும் காணோம். அந்த ஆளுங்க எப்படிதான் இருக்காங்கன்னு பாப்போம்னு பார்த்தா யாருமே வெளியில காணோம் என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே ஒரு கார் வந்து நின்றது. கனகா மேலும் ஆவலாக எட்டி பார்த்தாள். கார் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. கனகாவிற்கு ஆவல் அதிகமாகியது. அம்மா பசிக்குது என்று குரலை கேட்டு டக்கென்று திரும்பி பார்த்தாள். தனது மகள் அகிலா கையில் பிரஷுடன் நின்று கொண்டிருந்தாள். என்ன அகிலா, எழுந்துட்டியா? சரி, நீ பல்ல தேய்ச்சிட்டு வா, அதுக்குள்ள டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று அவளுக்கு சமாதானம் கூறிவிட்டு மீண்டும் பக்கத்து வீட்டை எட்டி பார்த்தாள். அம்மா என்னம்மா அங்க எதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாக்குறீங்க? எனக்கு பசிக்குது, நான் பல்ல தேய்ச்சிட்டேன், வாங்க வந்து டிஃபன் வைங்க, எனக்கு ஹாலிடேஸ் அசைன்மெண்ட் இருக்குது என்று கத்தினாள் அகிலா. ஆமாடி, அப்படியே என்னமோ மொத்தமா இன்னைக்கு எழுதி முடிக்கிற மாதிரிதான், இரு வரேன் என்று அவள் மீண்டும் பார்ப்பதற்குள் அங்கு யாரையும் காணவில்லை. அனைவரும் உள்ளே சென்று விட்டனர் போலும் என்று சலித்து கொண்டு கீழே இறங்கினாள் கனகா. இவ்வளவு சாமான் செட்டு கார்லாம் இருக்கு, நல்ல வசதியான ஆளாதான் இருப்பாங்க போல இருக்கு. அவங்க யாருன்னு பாக்கலான்னு பார்த்தா பார்க்க முடியலையே. சரி, இங்க தானே இருப்பாங்க, அப்புறம் பாத்துக்கலாம் என்று உள்ளே சென்றாள். மூன்று நாட்களாக அவள் தோட்டத்து பக்கமும் முன்பக்கம் கடைக்கு செல்லும் போதும் காய்கறிக்காரனிடம் காய் வாங்கும் போதும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தும் அந்த வீட்டில் யாரையும் பார்க்க முடியவில்லை. அன்று மாலை அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டு அகிலா ஓடி வந்தாள். என்னடி ஏன் இப்படி கத்துற என்று கிச்சனில் இருந்து வெளியே வந்தாள் கனகா. அம்மா, இவளுக்கு தண்ணி தாகமா இருக்காம், கொஞ்சம் தண்ணி குடுமா என்றாள் அகிலா.
மெழுகு பொம்மை போல் கொழு மொழுக்கென்று தனது மகளின் அருகில் நின்று கொண்டிருந்த அந்த குட்டி பெண்ணை அப்பொழுதுதான் பார்த்தாள் அகிலா. யாருமா இந்த பொண்ணு? நான் இது வரைக்கும் இங்க பார்த்தது இல்லையே என்றாள் தனது மகளிடம். அம்மா, இவங்க நம்ம பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவளும் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாளாம். இவளுக்கும் நம்ம பாபு மாதிரி ஒரு தம்பி இருக்காம்மா. அவனும் எங்க கூட தான் விளையாடிட்டு இருந்தான். இப்பதான் அவங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு ஓடிட்டான் என்றாள் அகிலா. அந்த பெண்ணை ஆவலாக பார்த்த கனகா அவள் அருகில் சென்று, உன் பேர் என்னம்மா என்று ஆசையாக அவள் கன்னத்தை பிடித்து கொண்டாள். என் பேரு லலிதா ஆண்டி என்றாள் அந்த சிட்டு. சரி இரு, நான் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று ஒரு சொம்பில் தண்ணீர் கொடுத்தாள். அதை வாங்கி குடித்த லலிதா, நல்லா ஜில்லுன்னு இருக்கே, ஐஸ் வாட்டர் ஆண்டி. இல்லடா, இது பானை தண்ணி என்று அங்கு மேடையில் ஒரு ஓரமாக சிறிதளவு மணல் கொட்டி அதன் மேல் ஈரத்துணியால் சுற்றி வைக்கப்பட்டிருந்த பானையை காண்பித்தாள் கனகா. என்னது இது? இதுல இருக்கிற தண்ணியா இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு? அப்போ உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இல்லையா? நீங்க இதுலதான் தண்ணி வச்சு குடிப்பீங்களா என்றாள் அதிசயமாக. ஆமா கண்ணு என்றாள் கனகா. அவள் முகம் சற்று மாறியது. சரி இரு, நான் உனக்கு பிஸ்கட் தர்றேன் என்று டப்பாவில் இருந்து பிஸ்கட்டுகளை எடுத்து அவள் கையில் கொடுத்தாள். இதற்குள் லல்லி என்ற குரல் கேட்டது. ஆண்டி, அம்மா தான் கூப்பிடுறாங்க என்று ஓடினாள் லலிதா. கனகாவும் அவள் பின்னால் விரைவாக சென்றாள். இதற்குள் அவளை பரபரவென இழுத்து சென்று விட்டாள் அவளது அம்மா. அவள் முகத்தை கனகாவால் பார்க்க முடியவில்லை. ஆனால் உள்ளே சென்றதும் அவள் பேசிய வார்த்தைகள் தெளிவாக கனகாவிற்கு கேட்டது. என்னடி இது கையில? பிஸ்கட்மா, பக்கத்து வீட்டு ஆண்டி கொடுத்தாங்க. ஆமா, கண்டவங்க கிட்ட எல்லாம் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு நான் எத்தனை வாட்டி உனக்கு சொல்லியிருப்பேன். அம்மா வேண்டாம்மா, அத டஸ்ட்பின்ல போடாதீங்க, அது நல்லா டேஸ்டா தான் இருக்கு. ஆமா, நல்ல காஸ்ட்லியான பிஸ்கட்ஸ் எல்லாம் வீட்ல இருக்கு. யாரோ ரோட்ல கொடுத்த இந்த சாதாரண பிஸ்கட் தான் உனக்கு பிடிச்சிருக்கா? அப்படியே உங்க அப்பன் புத்தி என்று அவள் கத்துவதை கேட்ட கனகா அமைதியாக உள்ளே சென்றாள். யாரா இருக்கும் அந்த பொம்பளை? சரியான திமிரு பிடிச்ச மாதிரி தான் இருக்கா. குழந்தைக்காக கொடுத்த பிஸ்கட்டை தூக்கி போடுறா. ஆனா அந்த பொம்பளை குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி தான் இருக்கு. எப்பவோ நம்ம கிட்ட நல்லா நெருங்கி பழகுனாங்க குரல் மாதிரி தான் தெரியுது. யாரா இருக்கும் என்று அவள் யோசித்து கொண்டு இருக்கும் போதே ரவி உள்ளே வந்தான். என்ன கனகா, என்ன யோசனை? நான் வந்ததும் வண்டி சத்தம் கேட்டு வாசலுக்கு ஓடி வருவ. இன்னைக்கு இங்கேயே ஹால்லயே இருந்துகிட்டு எட்டி கூட பாக்கல. என்னம்மா, என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்லைங்க என்று அவன் கையில் இருந்த பேக்கை வாங்கி கொண்டு உள்ளே சென்று காப்பியுடன் வெளியே வந்தாள். என்னங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா யாரோ வந்திருக்காங்க. வந்து மூணு நாள் ஆகுது.
ஆமா, நானும் பார்த்தேன், கார்லாம் வெளியில நிக்குது. நல்ல வசதியான ஆளுங்களாதான் இருப்பாங்க போல இருக்கு. ஆமாங்க, கார் மட்டுமா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி, கட்டிலு, பீரோ, மெத்த, அது இதுன்னு எல்லாம் நல்ல கம்பெனி ஆயிட்டாங்க. நல்ல வசதியான ஆளுங்க தான். ஆனா அந்த பொம்பளை தான் ரொம்ப திமிரு பிடிச்ச மாதிரி தெரியறாங்க. நீ அவங்க கிட்ட பேசுனியா? இல்லைங்க, முகத்தை கூட பாக்கல. பின்ன எப்படி சொல்ற? மாலை நடந்ததை கூறினாள் கனகா. சரி வீடுமா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, நாம் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது என்று உள்ளே சென்றான் ரவி. மறுநாள் காலை கதவை தட்டும் சத்தம் கேட்டு ரவி கதவை திறந்தான். ஆறடி உயரத்தில் நல்ல கம்பீரத்துடன் நின்று கொண்டிருந்த அந்த ஆளை பார்த்து, யாரு நீங்க என்று தயங்கினான் ரவி. நாங்க பக்கத்து வீட்டுல புதுசா வந்திருக்கோம். அப்படியா, வாங்க சார் வாங்க என்று பரபரப்பாக உள்ளே அழைத்தான் ரவி. பரவாயில்ல சார் என்று அந்த மனிதன் தயங்கினான். பரவாயில்ல வாங்க சார் என்று அங்கிருந்த மரச்சேரை எடுத்து போட்டான் ரவி. அதில் அமர்ந்து கொண்ட அந்த மனிதன், நீங்களும் உட்காருங்க என்றான் அங்கிருந்த மற்றொரு சேரை காண்பித்து. இருக்கட்டும் சார் என்று அதில் அமர்ந்தான் ரவி. உள்ளே கிச்சனை எட்டி பார்த்து கொண்டு, கனகா ஒரு காப்பி எடுத்துட்டு வா என்று குரல் கொடுத்தான். இப்பதானே சாப்பிட்டீங்க என்று குரல் வந்தது. கனகா, நம்ம பக்கத்து வீட்டுக்கார் வந்திருக்காரு, அவருக்குதான். சரிங்க, தோ வந்துடுறேன் என்று பரபரப்பாக கூறினாள் கனகா. திரும்பி அந்த மனிதனை பார்த்த ரவி சிரித்து கொண்டே, சரி நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க, உங்க பேரு? நான் அதை கேட்கவே இல்லை பாருங்க என்று அவன் கேட்டதும், என் பேரு அபிஷேக், நான் நந்தனத்துல இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறேன். ஓஹோ, அப்ப நல்ல வருமானமா தான் இருக்கும், அதுதான் பார்க்க நல்ல டிப் டாப்பா இருக்கிறாரு என்று மனதில் நினைத்து கொண்டான் ரவி. ஆமா நீங்க என்று அபிஷேக் கேட்டதும், நான் பஞ்சாயத்து ஆபீஸ்ல கிளர்க்கா இருக்கேன். ஓ அப்படியா, ரொம்ப நல்லது. ஆமா உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. பொண்ணு மூணாவது படிக்கிறா, பையன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். உங்களுக்கு? எனக்கும் ரெண்டு பசங்க, அதேதான், பொண்ணு தேர்டு, பையன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். இதற்குள் கனகா காப்பியுடன் வெளியே வந்தாள். அவளை பார்த்ததும் லேசாக புன்னகை செய்தான். இவங்க தான் உங்க மனைவியா? ஆமா சார், கனகா. கனகா அபிஷேக்கு காப்பியை கொடுத்து விட்டு ரவியின் பின்னால் நின்றாள். அப்பொழுதுதான் அவன் பனியனில் இருந்த ஓட்டையை கவனித்தாள். அட கடவுளே, இந்த மனுஷன் மேல சட்டையை போடக்கூடாது, அப்படியே உட்கார்ந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரே, என்ன ஆளா இருப்பாரு? இப்ப என்ன பண்றது? அவர் பார்த்திருப்பாரா? சரியான தத்தி இவரு, எல்லார்கிட்டையும் நம்ம நிலைமைய படம் போட்டு காட்டணுமா?
நல்லாதான் நாலு பனியனை வாங்க சொன்னா பட்ஜெட் இடிக்கணும், வெங்காயம் அது இதுன்னு இல்லாத கணக்கெல்லாம் சொல்றது. இப்ப பாரு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. அந்த மனுஷன் என்னமா டிப்டாப்பா ட்ரெஸ் போட்டுட்டு பார்க்கவே பளிச்சுன்னு இருக்காரு. நல்லா படிச்ச மனுஷன்னு முகத்தை பார்த்தாலே தெரியுது. நல்ல வேளை அவர் பொண்டாட்டி வரல, வந்திருந்தா இன்னும் அசிங்கமா போயிருக்கும். அவ ஏற்கனவே திமிரு பிடிச்சவ, இதுல நம்ம வீட்டு நிலைமை தெரிஞ்சா இன்னும் தான் நம்மள கேவலமா நினைப்பா. இருந்தாலும் இவர் பண்றது சரியில்லை என்ற மனதிற்குள் ரவியை வறுத்து எடுத்து கொண்டிருந்தாள் கனகா. காப்பி ரொம்ப பிரமாதம், இந்த மாதிரி காஃபி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு என்று அபிஷேக் கூறிக்கொண்டிருக்கும் போதே அபிஷேக் அபிஷேக் என்று வாசலில் இருந்து குரல் வந்தது. மூவரும் வெளியே எட்டி பார்த்தனர். டைட்டான ஜீன்ஸ் பேண்டும் கருப்பு நிற டி ஷர்ட்டும் தூக்கி வாரிய போனி டெய்லும் நெற்றியில் கண்ணுக்கு தெரியாத சைஸில் பொட்டும் வைத்துக் கொண்டு வெள்ளை மைதா நிறத்தில் பளிச்சென நின்றிருந்தாள் நிர்மலா. நிர்மலா என்னம்மா, இரு வந்துடுறேன் என்று அபிஷேக் அவளை பார்த்து குரல் கொடுத்து விட்டு, இவங்கதான் என் ஒய்ஃப் நிர்மலா என்று அறிமுகம் செய்தான். வாங்க மேடம் என்று சேரில் இருந்து எழுந்து கொண்டான் ரவி. இதற்குள் உள்ளிருந்து ஒரு டவலை எடுத்து வந்து அவன் மீது போர்த்தினாள் கனகா. நிர்மலாவை பார்த்த கனகா சற்று நேரம் ஆச்சரியமாக நின்று போனாள். நீங்க நீ சாந்தி ஆண்டி பொண்ணு நிர்மலா தானே என்றாள் அவளை பார்த்து கொண்டு. நிர்மலா முகத்தில் அருவருப்பு தெரிந்தது. ஆமா என்று மெதுவாக தலையை அசைத்தாள். அவள் பார்வையில் ஒரு எரிச்சல் இருந்தது. ஏய் நிர்மலா, என்ன தெரியலையா? நான் தான் கனகா. நீங்க மாம்பழத்துல இருக்கும் போது உங்க பக்கத்து வீட்டுல இருந்தாமே பியூன் சங்கர் பொண்ணு கனகா. ஆ அப்படியா, எனக்கு ஞாபகம் இல்ல. என்னடி நிர்மலா, நீயும் நானும் எத்தனை நாள் ஒன்னா விளையாடி இருக்கோம். உங்க அம்மாவும் அப்பாவும் எங்கேயாவது வெளியில போனா உங்க அம்மா என்ன தானே உனக்கு துணையா வந்து இருக்க சொல்லுவாங்க. மறந்துட்டியா? நாம அப்ப உங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற ஐஸ்கிரீம்லாம் எடுத்து சாப்பிடுவோமே. என்னடி எல்லாம் மறந்துட்ட? எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. சரி உள்ள வா என்று அவள் அருகில் சென்று நிர்மலாவின் கைகளை பிடித்தாள் கனகா. இருக்கட்டும், நான் இன்னொரு நாளைக்கு வரேன் என்று அவள் கைகளை எடுத்து விட்டாள் நிர்மலா. பிறகு திரும்பி, அபிஷேக் சீக்கிரம் வாங்க, ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகுது என்றாள். இதோ வந்துடுறேன். ஆ ரவி, நீங்க கொஞ்சம் உங்க வண்டி எடுத்து விட முடியுமா? என் கார் எடுக்கணும், அதுதான் கேட்க வந்தேன். சரி சார், இதோ வந்துடுறேன் என்று வெளியே ஓடினான் ரவி. சரி நாங்க வரோம் மேடம் என்று கனகாவிடம் கூறிவிட்டு வெளியே சென்றான் அபிஷேக். அவனை முறைத்து கொண்டே கடகடவென வீட்டிற்கு சென்றாள் நிர்மலா. நிர்மலா தன்னை தெரியாதது போல் நடந்து கொண்ட அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத கனகா அமைதியாக உள்ளே சென்றாள். அன்றிலிருந்து தோட்டத்திற்கு செல்லும் போதெல்லாம் அவர்கள் வீட்டை எட்டி பார்ப்பதும், வாசல் பக்கம் செல்லும் போதெல்லாம் அவர்களது வீட்டின் ஜன்னல் ஓரம் நின்று பார்ப்பதும் என இருந்தாள் கனகா.
இந்த வீட்டுக்குள்ள போய் பாக்கலான்னா முடியலையே. அந்த நிர்மலா நம்மள தெரியாத மாதிரி நடந்துக்கிறா. சரி, அப்படியே மறந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கன்ற முறையிலையாவது நம்மள வீட்டுக்கு கூப்பிடலாம் இல்ல. ஆனா அந்த மனுஷன் ரொம்ப நல்லவரு. பார்க்கும் போதெல்லாம் நல்லா பேசுறாரு, தன்மையா நடந்துக்கிறாரு. என்ன இருந்தாலும் படிச்சவங்க படிச்சவங்க தான். நல்ல வேலை, நல்ல சம்பளமா தான் இருக்கும். அந்த நிர்மலா கொடுத்து வச்சவதான். அவ எப்பவுமே அதிர்ஷ்டக்காரி தான். நம்மள போலவா? பிறந்துதான் ஒண்ணுமில்லாத வீட்டுல, வாக்கப்பட்டதும் அதுக்கு மேல. இருபது தேதிக்கு மேல எதுக்கு எடுத்தாலும் பட்ஜெட் படிக்க ஆரம்பிச்சிடுவாரு நம்ம வீட்டுக்காரரு. அவங்கள பாரு, எப்ப பாரு கார்ல வெளியில போறதும் வர்றதுன்னு இருக்காங்க. பசங்க அப்பப்ப வந்து நம்ம பசங்க கிட்ட சினிமாக்கு போனோம், பார்க்குக்கு போனோம், பீச்சுக்கு போனோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவரு வருஷத்துக்கு ஒரு சினிமா, மாசத்துக்கு ஒரு வாட்டி பீச்சு, அது கூட அங்க போனா மிளகா பஜ்ஜி சுண்டல் தவிர வேற எதுவும் கேட்க கூடாதுன்னு இங்க இருந்தே பசங்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிடுவாரு என்று யோசித்து கொண்டே துணிகளை மடித்து கொண்டிருந்தாள் கனகா. என்ன கனகா, வெளியில ஹார்ன் அடிச்சுனே சத்தம் கேட்கலையா? இந்தா இந்த தர்பூசணிய பசங்களுக்கு கொடு. இத வச்சுக்கிட்டு வண்டியை நிறுத்த முடியல, நீ வந்து வாங்கி பண்ணுதான் ஹார்ன் அடிச்சேன். அடடடடா, என்ன இப்ப அதுதான் உள்ள வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன? காலையில இருந்து வேலை சரியா இருக்கு, இடுப்பு விட்டு போகுதேன்னா அப்படி ஆஞ்சி ஓஞ்சி உக்காந்தா ஏன் வெளியில வரல, பேக வாங்கல, பழத்தை வாங்கலன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு என்று பழத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். என்ன ஆச்சு இவளுக்கு, வர ஒரு ஒரு மார்க்கமா தான் சுத்திக்கிட்டு இருக்கா என்று உடைகளை மாற்ற உள்ளே சென்றான் ரவி. ஒரு மாதம் சென்றது. வர வர கனகாவின் நடவடிக்கைகள் மிகவும் மாறுதல் அடைந்து கொண்டு வந்தது. எப்பொழுது பார்த்தாலும் ரவியிடம் எதிர்த்து பேசுவது, பிள்ளைகளை அடிப்பது, எப்பொழுதும் ஏதோ யோசனையிலேயே இருப்பது, சமையல் கூட சரியாக செய்யாமல் ஏதோ ஒன்று என வெறுப்பாக செய்வதும், பிள்ளைகளும் ரவியும் கேட்டால் உடனே அவர்களை எரிந்து விழுந்து விட்டு உள்ளே சென்று படுத்துக் கொள்வதும் என அவள் நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருந்தது. இதையெல்லாம் கவனித்த ரவியின் மனதில் மிகவும் குழப்பமாக இருந்தது. எதுக்கு இவ இப்படி வர வர ஒரு மாதிரி நடந்துக்கிறா? நம்ம பக்கத்துல போனாலே எரிஞ்சு விழறா. ஆசையா பேசி ரெண்டு மாசம் ஆகுது, கேட்டா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறா. முன்னெல்லாம் இப்படி நடந்துக்க மாட்டா, இப்பதான் இப்படி பண்றா, மனசே சரியில்லை என்று அவன் மனதிற்குள் மிகவும் வேதனையுடன் அமைதியாகவே அவளிடமிருந்து விலகியே இருந்தான். அன்று காலை ரவி ஆபீஸ் சென்றதும் கனகா வெறுப்பாக தோட்டத்தில் துணிகளை அலசி கொண்டிருந்தாள். இந்த துணியை துவச்சு போடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. ஒரு வாஷிங் மிஷினை வாங்குறாரா இந்த ஆளு என்று மனதில் புலம்பிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பக்கத்து வீட்டிலிருந்து ஓவென ஒரு சத்தம். துணிகளை அப்படியே போட்டு விட்டு ஓடினாள் கனகா. இது நிர்மலா குரல் தானே, ஏன் அவ இப்படி கத்துறா? சாமான்லாம் கீழே விழுற சத்தம் கேக்குது, அவ வீட்டுக்காரரும் கத்துறாரே. பரபரப்பாக கல்லின் மேல் ஏறினாள். வழக்கம் போல் அவள் காதுகள் அவர்கள் பேச்சை கூர்ந்து கேட்டது.
என்ன திமிரா உனக்கு? நானும் தான் பாக்குறேன், எப்ப பாரு உன் ஃப்ரெண்ட்ஸ கூட சேர்ந்துகிட்டு பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டு இருந்தா குடும்பம் எப்படி உருப்படும்? நான் தான் வார வாரம் எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு தானே இருக்கேன். இதுல நீ வேற தனியா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுத்தணுமா? காசு என்ன மரத்துலயா காய்க்குது? அட கடவுளே, ஆயிரக்கணக்குல சம்பாதிக்கிற என் புருஷனும் கணக்கு பாக்குறாரு, லட்சக்கணக்குல சம்பாதிக்கிற இவரும் தான் கணக்கு பாக்குறாரு என்று மனதில் நினைத்து பெருமூச்சு விட்டாள் கனகா. ஆமா, என்னத்தை பெருசா செலவு பண்ணிட்டேன்? இதோ பாருங்க, வேணும்னா நீங்க எனக்கு செலவு பண்றதெல்லாம் எவ்வளவுன்னு சொல்லுங்க. எங்க அப்பாக்கு போன் போட்டா உடனே அனுப்பி வைப்பாரு. அடியே, நான் என்ன கையால் ஆகாதவனா? உங்க அப்பா கிட்ட பணத்தை வாங்கி குடும்பம் நடத்த? பின்ன பொண்டாட்டிக்கு தேவையானதை வாங்கி தராதவன் கையால் ஆகாதவன் தான். ஆமா, நீ பொண்டாட்டி மாதிரியா நடந்துக்கிற? காலையில வேலைக்கு போனா ஆஞ்சி ஓஞ்சி சாயங்காலம் வீட்டுக்கு வந்தா ஏதாவது வீட்டுல இருக்கியா? எப்ப பாரு காரை எடுத்துக்கிட்டு வெளியில சுத்துற. பசங்களுக்கு வீட்டுல நல்லா சமைச்சு போட்டு அதுங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து ஒழுங்கா பாத்துக்கிறியா? எப்ப பாரு சமைக்க சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு ஹோட்டல் ஆர்டர் கொடுத்து வாங்கி கொடுத்துடுற. முதல்ல ஒழுங்கா லட்சணமா புடவை கட்டுறியா? இதெல்லாம் கேட்டா உடனே கத்தி அமக்கலம் பண்ணி கலாட்டா பண்றது. நீ பண்ண கலாட்டாவால அக்கம் பக்கத்துல எனக்கு தான் அசிங்கமாகுது. உன்னாலேயே சொந்த வீடு கூட வாங்க பயமா இருக்கு எனக்கு. இதோட பத்து வீடு மாறியாச்சு. உன்னை போலதானே அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற பொம்பளையும். அவங்க எப்படி பொறுப்பா குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. அந்த வீட்டுல இருந்து என்னைக்காவது அவங்க குரல் வெளியில கேட்டிருக்கா? அவங்க வீட்டுக்கார மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்க, பாசமா இருக்காங்க, பசங்களை எப்படி பொறுப்பா பாத்துக்கிறாங்க, அழகா குடும்ப பங்கா நடந்துக்கிறாங்க. ஆனா நீயும் இருக்கியே ராட்சசி. ஆமா, நான் தான் ராட்சசி, அந்த கனகா தான் உங்களுக்கு தேவதை. போதுமா? நான் தான் பாத்துட்டு இருக்கிறேனே. நீங்க அவகிட்ட வழியறதும், அவ உங்களை பார்த்து பல்லு இழிக்கிறதும், அப்பப்ப நம்ம வீட்டை எட்டி எட்டி பாக்குறதும், நம்ம பசங்களை கூப்பிட்டு கொஞ்சுறதும், இதெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏய் பேசாம இரு, உனக்கு என்ன பேய் பிடிச்சிருச்சா? அவங்க காதுல விழுந்தா நம்மள என்ன நினைப்பாங்க? ஓ, நம்மளன்னு ஏன் சொல்றீங்க? உங்களன்னு சொல்லுங்க. உங்க புத்தி எங்க போகும்? எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும். சரியான நாட்டுப்புறத்தானை எடுத்துட்டு வந்து என் தலையில கட்டிட்டாரு. எப்ப பாரு புடவைய கட்டிக்க, பூவை வச்சுக்க, வீட்டுல சமைச்சு போடுன்னு. வாழ்க்கைய என்ஜாய் பண்ண தெரியுதா உங்களுக்கு? இப்படி எதுவும் தெரியாத ஆளை கட்டி வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ச்சே, வாய முடு. வாழ்க்கைய முதல்ல ஒழுங்கா வாழுடி. அக்கம் பக்கத்துல அசிங்கமாக கூடாது, திரும்பவும் இங்கிருந்து சாமான்களை தூக்கிக்கிட்டு அலைய முடியாதுன்னு சும்மா இருந்தா ரொம்பதான் பேசுற என்று அபிஷேகின் குரல் மேலும் உக்ரத்தை அடைந்தது.
கனகா அமைதியாக இறங்கி உள்ளே வந்தாள். இவங்க என்னவோ சந்தோஷமா நிம்மதியா நல்ல பணம் காசுன்னு வாழறாங்கன்னு நினைச்சோம். ஆனா எப்படி அதிர்ச்சிக்கிறாங்க. புருஷன் மேல அவளுக்கும் மரியாதை இல்ல, பொண்டாட்டி மேல அவருக்கும் பாசம் இல்ல. இவங்க பாசெல்லாம் வெறும் காணல் நீர் மாதிரி தான் போல இருக்கு. தூரத்துல இருந்து பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கிட்ட போய் பார்த்தாதான் தெரியும் அது வெறும் வெப்பந்தான்னு. அதே போலதான் இவங்க நிலைமை என்று யோசித்து கொண்டே உள்ளே வந்தாள். மாலை ரவியின் வண்டி சத்தம். அவன் ஹார்ன் அடிக்காமல் அமைதியாகவே வண்டியை நிறுத்திவிட்டு திரும்பினான். குளித்து முடித்துவிட்டு தலையை பின்னி மல்லிகை பூவை வைத்துக் கொண்டு நெற்றி நிறைய குங்குமம் வைத்து முகத்தில் புன்னகை தவழ அவன் எதிரே வந்து நின்றாள் கனகா. தன் கண்களை கையால் நன்கு துடைத்து கொண்டு மீண்டும் அவளை கூர்ந்து பார்த்தான் ரவி. என்னங்க அப்படி பாக்குறீங்க, புதுசா பாக்குற மாதிரி? ஆமா, புதுசாதான் பாக்குறேன். இப்ப பேசுனது ஏன் பொண்டாட்டியா? என்ன விளையாட்டா? ஆமா கனகா, இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போறியா? இல்லையே, ஏன் கேக்குறீங்க? இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ இப்படி வந்து எனக்காக வாசப்படியில நிக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அதுதான் கேட்டேன். என் புருஷனுக்காக நான் நிக்கிறேன், இப்ப என்ன அதுக்கு என்று செல்லமாக கோபித்து கொண்டு அவன் கையில் இருந்த பேக்கை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் கனகா. அவளை அதிசயமாக பார்த்து கொண்டிருந்த ரவி அமைதியாக சேரில் அமர்ந்தான். காப்பியுடன் வந்த கனகா அவனிடம் காப்பியை கொடுத்தாள். மகிழ்ச்சியாக அதை வாங்கி ஒரு வாய் குடித்த ரவி, ஆஹா, நல்ல தலைவலியோட வந்தேன். நானே காப்பி கேட்கலான்னு இருந்தேன். ஆனா காப்பி கேட்டா நீ என்ன சொல்லுவியோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்க்காம நீ எடுத்துட்டு வந்துட்ட. என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி கையால போட்ட காப்பி காப்பி தான், தலைவலி இருந்த இடமே தெரியல என்று மீண்டும் அவன் உற்சாகமாக குடிக்க ஆரம்பித்தான். அவனை வாஞ்சையுடன் பார்த்து கொண்டிருந்த கனகா அவன் எதிர்பாராமல் அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். என்ன இது, இன்னைக்கு எனக்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி என்று அவளை தன் தோள் மீது சாய்த்து கொண்டான் ரவி. நிம்மதியாக அவன் தோள் மீது சாய்ந்தாள் கனகா. அவள் கண்கள் கலங்கியிருந்தது. ஆனால் அவள் மனம் தெளிவாக இருந்தது. இத்துடன் கானல் நீர் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.